முருங்கைக்கீரையும் ஒரு கப்பு உளுந்து மட்டும் இருந்தால் போதுங்க. முருங்கைக்கீரையை வச்சு இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முருங்கைக்கீரை வச்சு நம்ம எப்போவுமே பொரியல் செஞ்சு சாப்பிட்ருப்போம், அல்லது நம்ம குழம்பு செஞ்சு சாப்பிட்ருப்போம், இல்லை நம்ம வடை கூட செஞ்சு சாப்பிட்ருப்போங்க. முருங்கைக்கீரையை வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இப்படி டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. முருங்கைக்கீரையை கிள்ளுறது கஷ்டம் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் முருங்கைக்கீரையை வாங்காமல் கூட வருவாங்க. வீட்டிலையே நிறைய பேருக்கு முருங்கை மரம் இருந்தால் கூட அதை கிள்ளி செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து எவ்வளோ ஈஸியாக இந்த இலைகளை கிள்ளி எடுக்கிறோம் அப்படின்னு. நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு வடிகட்டி கண்டிப்பாக இருக்குங்க. கிச்சனில் நம்ம வாங்கி வச்சுருக்கக்கூடிய இந்த ஒரு வடிகட்டி இருந்தால் போதும். கட்டு கட்டாக கீரை இருந்தாலும் சரி, வெறும் ரெண்டே நிமிஷத்தில் இலைகளை மட்டும் ரொம்ப ஈஸியாக கிள்ளி எடுத்துக்கலாம். இப்போது முருங்கைக்கீரை இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிளை மட்டும் நம்ம தனியாக உடச்சி எடுத்துட்டு இதில் இருக்கக்கூடிய அந்த பெரிய ஓட்டை வழியாக இந்த மாதிரி போட்டுட்டு எடுத்தாவே போதும். இலைகள் மட்டும் நமக்கு தனியாக கிடைக்கும். வீட்டிலையே உங்களுக்கு முருங்கை மரம் இருக்குதுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை முருங்கைக்கீரையை கிள்ளி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. சட்டுன்னு நம்ம பத்து நிமிஷத்துலேயே நிறைய கீரைகளை கிள்ளி முடிச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு பேன் ஒன்று வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு பூண்டுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி சேர்த்துக்கிறேங்க. இப்போது அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. இப்போது இந்த எண்ணெயிலேயே ஒரு முறை இந்த பொருட்களை எல்லாம் இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் நம்ம இந்த மாதிரி தள்ளி விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி அதில் இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாம் போயிடும். இப்போது நம்ம போட்டிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் நல்லா வறுபட்டு வந்திருக்கு. எண்ணெயும் நல்லா சூடாயிடுச்சு. ஏற்கனவே நான் ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரையை கிள்ளி வச்சுருந்தேன். சுத்தம் பண்ணி வச்சுருக்கக்கூடிய முருங்கைக்கீரையை அப்படியே நம்ம இந்த கடாயில் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை நம்ம வாரத்தில் ஒரு நாளோ அல்லது ரெண்டு நாளோ எடுத்துக்கிறதால நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு சக்தி கிடச்சி நல்ல உயிரோட்டமாக இருக்குங்க. நல்ல ரத்தம் ஊறுறதுக்கு இந்த முருங்கைக்கீரை நல்லாவே வழிவகுக்கும். இப்போ ஒரு முறை இந்த முருங்கைக்கீரையை இந்த எண்ணெயிலேயே விட்டு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி திருப்பி போட்டு கிளறி விட்டால் போதும். சட்டுன்னு வெந்துடும். நமக்கு எண்ணெயும் நமக்கு ரொம்ப தேவைப்படாது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு இந்த மாதிரி கிளறி எடுத்தாவே போதுங்க. முருங்கைக்கீரை ஓரளவுக்கு வதங்கி இதில் இருக்கக்கூடிய பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை ஒரு முறை இந்த மாதிரி நம்ம கிளறி விட்டுக்கலாங்க. வீட்டிலையே நிறைய பேருக்கு முருங்கை மரம் இருக்கும். அப்படி இருந்தால் கூட முருங்கைக்கீரையை உருவி செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் முருங்கைக்கீரையை நம்ம சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். ஏன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முருங்கைக்கீரை ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா அதை இன்னொரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருஞ்சீரகம் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நாலாக கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதை கொஞ்சம் பிரிச்சுட்டு இந்த மாதிரி கடாயில் போட்டு ஒரு முறை வதக்கி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி பெருசு பெருசாக வெங்காயத்தை கட் பண்ணி போடுறதால வேகாதோ அப்படியெல்லாம் நினைக்க வேண்டாம். வெங்காயத்தை இப்படி கட் பண்ணி போட்டு நம்ம வதக்கும் போது சீக்கிரமாக வதங்கி நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நான் ஒரே ஒரு கேப்சிகம் இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேங்க. உங்கள்கிட்ட கேப்சிகம் இல்லைன்னா நீங்கள் அப்படியே விட்டுறலாங்க, வெறும் வெங்காயத்தை மட்டும் நம்ம சேர்த்தா போதும். இப்போது இந்த கேப்சிகம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். அதனால் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம வதக்கி விட்டுறலாம். இப்போது நம்ம சேர்த்துருக்கக்கூடிய காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதில் ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அந்த தக்காளியை இதில் சேர்த்துக்கிறேன். நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய தக்காளியாக பார்த்து கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ இதில் சேர்த்து ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸிங்க செய்கிறது. சட்டுன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போது நல்லா வதங்கி வந்துடுச்சு. கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட குழம்பு மசாலாத்தூள் இல்லை அப்படின்னா அரை ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா ஒரு முறை அந்த எண்ணெயிலேயே போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நான் இப்போ கேப்சிகம் சேர்த்துருக்குறேன் இல்லைங்களா, இதுக்கு பதிலாக நீங்கள் வேறு காய் கூட சேர்த்துக்கலாம். பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி காய்கள் கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேங்க. இந்த கடலை மாவு இதில் கொட்டிட்டு கொஞ்சம் இந்த மாதிரி வறுத்து எடுத்துகிட்டு இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முதல்லையே நம்ம மாவை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்தோன்னா கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நமக்கு நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்குங்க. இப்போது இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு கிரேவி பதத்துக்கு வந்திருக்கு. இதை நம்ம இப்படியே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். ஏற்கனவே குக்கரில் ஒரு கப் உளுந்தும் ஒரு கப்பு தண்ணியை சேர்த்து வேக வச்சுருந்தாங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி வெந்திருக்குது பாருங்கள். ரெண்டு விசில் வச்ச உடனேயே உளுந்து இந்த மாதிரி நல்லா வெந்து கிடைக்கும். இப்போ இது ஓரளவுக்கு ஆறிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த உளுந்தை மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாங்க. ஒரு மூணு கரண்டி அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்குது. இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கக்கூடிய இந்த முருங்கைக்கீரை இருக்கிறீங்களா, அந்த மசாலாவோடு சேர்த்து அப்படியே நம்ம இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. மசாலாவை இந்த மாதிரி கூட சேர்த்து நம்ம வறுத்து போடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். இப்போது ரெண்டுத்தையும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக நம்மளால் அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டை நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கீரைகள் அங்கங்கே கிடந்தாலும் ஒன்றும் இல்லை, நல்லாயிருக்கும். இப்போது இந்த மாதிரி ஒரு பருவத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். நம்ம அரைச்சி எடுத்ததை ஒரு பவுலில் நம்ம சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம உளுந்து வேக வைக்கும்போது தண்ணி சேர்த்து வேக வச்சோம். அந்த தண்ணியோடு சேர்த்து அரைக்கும்போது ரொம்ப தண்ணி நமக்கு தேவைப்படாது. அதனால் அதிக தண்ணி ஊற்றி அரைக்காமல் இருக்கணும். இப்போ இதில் தேவைக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கை வச்சு இந்த மாதிரி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடும்போது இந்த மாவு நல்லா சாஃப்டாக மாறும். அதுக்காக தான் கை வச்சு இந்த மாதிரி ஒரு முறை பிசைஞ்சு விட்டுக்கிறோம். அவ்வளோதான். இப்போ இதில் கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துட்டு கை வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறான். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடும்போது நம்ம உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. நமக்கு கையில் இந்த மாதிரி கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா பிசைஞ்சு விட்டதுக்கப்புறமா கையில் கொஞ்சமாக தண்ணியை லைட்டாக தொட்டுக்கோங்க. தண்ணி லைட்டாக தொட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி உருட்டி எடுக்கும்போது ரொம்ப சூப்பராக நமக்கு கையில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும் பாருங்கள். இப்போ நம்ம தோசைக்கல்லை சுட வச்சுக்கலாம். சுட வச்சுட்டு இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். கல் நல்லா சூடாகட்டும். இப்போ நம்ம இந்த எண்ணெயை இந்த மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு துணி வச்சு நான் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். தோசைக்கல்லும் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய இதை ஒவ்வொன்றா இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாங்க. சின்ன சின்னதாக எடுத்து போட்டுக்கணும். இந்த மாதிரி நம்ம கையில் எடுக்கும்போது நமக்கு ரெண்டு விரலில் எவ்வளோவுக்கு வருமோ அந்த அளவுக்கு அந்த மாதிரி எடுத்து போட்டால் போதும். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி நான் எடுத்து போட்டுட்டேன். நாம் வச்சுருக்கக்கூடிய இந்த மாவை ரெண்டு ஸ்டெப்பாக நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி தோசை கரண்டி வச்சு எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம வேக வச்ச பொருட்கள் தான் சேர்த்துருக்குறோம். அதனால் இதுலேருந்து எந்த விதமான பச்சை வாடையும் அடிக்காது. பார்க்குறதுக்கு இது சிப்ஸ் மாதிரியும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை ஒவ்வொன்றா கூட நம்ம எடுத்து கடித்து சாப்பிட்லாம். இப்போது இந்த மாதிரி வெந்ததுக்கு அப்புறமா நம்ம எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய மாவை நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இதே மாதிரி தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட குழிப்பணியார சட்டி இருந்தால் குழிப்பணியார மாதிரி கூட இந்த மாவை போட்டு எடுக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம இப்போ செஞ்சதை இப்படியே வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு சிப்ஸ் மாதிரியும் நம்ம ஏதாவது சாப்பிட்றோம் அப்படின்னா இது ஒரு சைடிஷ் மாதிரியோ கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம், ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இப்போ நம்ம செய்ய போகிறது பார்த்திங்கன்னா அதை விட ஒரு பயங்கரமான டேஸ்ட்டில் இருக்கும். ஏற்கனவே நம்ம பார்த்திங்கன்னா கிரேவி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நம்ம தோசைக்கல்லில் போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த சிப்ஸுகளில் கொஞ்சம் இது மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அந்த மாதிரி நம்ம முதல்ல செஞ்சது ஒரு சிப்ஸ் மாதிரியும் ஒரு சைடிஷ் மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம். அல்லது கிரேவி கூட இதை மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா இதுவும் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. நான் இதில் கொஞ்சம் மட்டும் தான் மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கிறேன். இப்போ இந்த கிரேவியை அப்படியே நம்ம எடுத்து அப்படியே சாப்பாடில் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம செஞ்சுருக்கக்கூடிய அந்த சிப்ஸையும் நம்ம வந்து சைடில் ஓரமாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இதை சாப்பிட்டு பார்க்கலாம். செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த கேப்சிகம் பார்த்திங்கன்னா ஒரு செம்மையான டேஸ்ட் கொடுக்கும். இன்னும் நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்திங்கன்னா இதை விட பயங்கரமான டேஸ்ட்டு கொடுக்குங்க. இந்த மாதிரி அப்படியே பிசைஞ்சு சாப்பிடும்போது அந்த உளுந்து முருங்கைக்கீரை சேர்த்து செஞ்சோம் இல்லைங்களா, அதையும் இப்படி நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா ஒரு அற்புதமான சுவை கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இதை வந்து கொஞ்சம் குழம்பு கூட பிசைஞ்சு சாப்பிட்டேன். இன்னும் ரெண்டு மூணு சிப்ஸ் வந்து அப்படியே வச்சுருந்தேன் சைடில். அதையும் இந்த மாதிரி நம்ம எடுத்து சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.